அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் அம்மா பஅத். சகோதரர் யோரம் யோரம் வென் கிளேவரன் இன்று வரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது எனும் அளவு பிரபலமாகிவிட்டார். மேற்குலக கடும்போக்கு வலதுசாரிகளின் செல்லப்பிள்ளையாக இருந்து பின்னர் இஸ்லாமை தழுவி பெரும் அதிர்வை உண்டாக்கியவர். இவருடைய இஸ்லாமிற்கு எதிரான செயல்களை பார்த்தோம் என்றால் ஓரமாக போய் விளையாடுங்க என்று நம்மூர் வலதுசாரிகளை சொல்லிவிடுவோம். உதாரணத்துக்கு இவர் நெதர்லாந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தை கூறலாம். நெதர்லாந்து பாராளுமன்றத்தில் மையப்பகுதியில் குர்ஆன், பைபிள் மற்றும் தொராஹ் ஆகிய நூல்கள் வைக்கப்பட்டிருப்பது இந்நாட்டு காலங்காலமாக கடைபிடித்து வரும் பழக்கமாகும். யாரும் பாராளுமன்ற உறுப்பினரான பிறகு தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்து குர்ஆனை அவற்றில் இருந்து அகற்ற செய்தார். இஸ்லாமை தடை செய்யும் குரல் கொடுத்தார். பின்பு மதர்சார்பற்ற நெதர்லாந்து அரசு குர்ஆன் இல்லாமல் மற்ற நூல்கள் மட்டும் அவையில் இருப்பது நாட்டின் இறைம இறையாண்மைக்கு நல்லதல்ல என்று கூறி பைபிளையும் தொராஹ்வையும் அகற்றியது. இப்படியான ஒருவர் இஸ்லாமின் பால் வந்தால் எப்படி இருக்கும்? வலதுசாரிகள் மத்தியில் பூகம்பமே வெடித்து இதற்கு வாய்ப்பே இல்லை என நம்ப மறுத்தனர். இப்படியான வரலாற்றுக்கு சொந்தக்காரரான யோரம் இன்று நபிமொழிகளை அரபிலேயே மேற்கோள் காட்டும் அளவு வளர்ந்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு இஸ்லாமிய அழைப்பாரான டாக்டர் சஃபீல் அஹ்மத் அவர்களுக்கு அளித்த பேட்டியில் தான் இப் எப்படி இஸ்லாமை நோக்கி வந்தேன் என்பது குறித்து சில அழகான சம்பவங்களை விவரித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் இஸ்லாமிக்கு எதிரான நூல் ஒன்றை எழுதத் தொடங்கினேன். இந்நூலில் தேவைப்பட்ட தகவல்களுக்காக பலருக்கு கடிதம் எழுதினேன். அப்படி நான் எழுதியவர்கள் ஒருவர் தான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமான பேராசிரியரான அப்துல் ஹக்கீம் முராத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இஸ்லாமை தழுவிய முராத் தற்போது அரபி பயிற்சியிலிருந்து கொண்டிருக்கின்றார். இஸ்லாம் குறித்த கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து அவரிடம் விளக்கம் கேட்டிருந்தேன். நிச்சயமாக பதில் வராது என்று எண்ணினேன். ஆனால் பதில் வந்தது. என்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளித்திருந்தார் முராத். கூடவே குட்டையில் அமர்ந்து கொண்டு கேள்வி எழுப்பாதீர்கள், அதிலிருந்து வெளியே வாருங்கள். வெளியே ஒரு தோட்டமும் இஸ்லாம் எனும் அழகான மாளிகையும் இருக்கிறது. அதனுள் சென்று உட்கார்ந்து கேள்விகளை கேளுங்கள் என்று அவர் சொன்ன கருத்து என்னை சிந்திக்க வைத்தது. முராத்துடன் நடந்த கடித போக்குவரத்து இஸ்லாம் நான் எண்ணியது போல மோசமில்லை என்ற கருத்தை வலுப்பெற வைத்தது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து தீவிரமான நெகட்டிவ் பார்வை என்னிடம் இருந்தது.
மார்ட்டின் லிங்க்ஸ் எழுதிய முகமது நபி பற்றிய நூலை படித்து கொண்டு வரும் பொழுது ஹிந்த் ரலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்கள் குறித்து சம்பவம் என்னை மிகவும் பாதித்தது. நபியின் சிறிய தந்தை ஆள் வைத்து கொன்றதோடு மட்டுமல்லாமல் சட சடலத்தை சிதைத்தவர் ஹிந்த். இந்த செய்தியை கேட்டு நபி அழுதிருக்கிறார்கள். சில வருடங்களுக்கு முன்பு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளராக இருக்கின்றார். நபியை சந்திக்க வருகிறார் ஹிந்த் ரலி அல்லாஹ் தாலா அன்ஹா. நிச்சயம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழிவாங்க போகிறார் என்று எதிர்பார்ப்போடு படிக்கின்றேன். ஆனால் ஹிந்த் ரலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்களை இஸ்லாமிற்கு வரவேற்பதோடு மட்டும் இல்லாமல் அவரை மன்னித்து விட்டார் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு கருணைமிக்கவரையா நான் தவறாக எண்ணிக்கொண்டிருந்தேன். இஸ்லாம் குறித்து அழகாக படிக்க ஆரம்பித்த பிறகு அதன் மீது இருந்த வெறுப்பு விலகியது. இஸ்லாம் மிகவும் லாஜிக்கான மார்க்கமாக தோன்றியது. என்னுடைய இஸ்லாமிய எதிர்ப்பு நூல் அதன் பாதியிலேயே இஸ்லாமிய ஆதரவு நூலாக மாறியது. இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன். அம்மாவிடம் சொன்னபோது அவர் அழுதார். வேண்டாம் என்று சொன்னார். அல்லது குறைந்தபட்சம் உனக்குள்ளாகவே வைத்திரு, வெளியே சொல்லாதே என்றார். அது எப்படி சாத்தியம்? இத்தனை நாட்களாக இஸ்லாமை எதிர்த்து வந்தேன். அதே மக்களிடம் சென்று நான் முஸ்லிமாகிவிட்டேன் என்று சொல்வது தானே சரியானதாக இருக்கும். இச்சம்பவம் நடந்து சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு என்னிடம் வந்தவர், நீ முன்பை விட இனிமையானவனாக மாறிவிட்டாய் என்றார். சிரித்தார். சகோதரர் யோரமின் மனமாற்றம் நெதர்லாந்து சமூகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இஸ்லாம் குறித்து அறிந்து கொள்ள மக்களை தூண்டிருக்கிறது. தன்னுடைய அமைப்பின் மூலம் பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், சிறைச்சாலைகள் என பல்வேறு இடங்களுக்கு சென்று இஸ்லாம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் யோரம். டாக்டர் சஃபீல் அஹ்மதுடான இவரது முழுமையான உரையாடலை கீழே இருக்கக்கூடிய லிங்கை கொடுக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அதில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.